நாங்கள் பிள்ளையார் பால் பண்ண உற்பத்தியாளர் பரிபாலன சபை சங்கத்திலிருந்து கதை எங்களோட பண்ணையாளர்கள் கடந்த காலங்களில் சரியான ஆர்வத்தோடு எல்லா பண்ணையாளர்களும் கால்நடை வளர்ப்பிலே சரியாக ஈடுபட்டு வந்த அந்த வேளையிலே இடைக்காலங்களில் ஏற்பட்ட விலை உயர்வுகள், மாட்டுக்குரிய சாப்பாட்டு விலை உயர்வுகள், மருத்துவ மருத்துவ மருந்தின்ற விலைகள், இப்படியான நிலைப்பாடுகள் காரணமாக பால் வளர்ப்பு பால் உற்பத்தி வந்து படிப்படியாக குறைவடைந்து வந்தது. அந்த நேரங்களில் சுமாராக அஞ்சூறு அறுநூறு லிட்டர் பால் இந்த சென்டருக்கு வந்தது, இந்த பிள்ளையார் பால் பண்ண சென்டருக்கு வந்தது. இப்பொழுது வர்ற பால் என்ற தொகையை பார்த்தோம்னு சொன்னால் ஒரு நாளைக்கு இருநூறு தொடக்கம் இருநூற்றி இருபது வரையான லிட்டர் பாலை தான் பண்ணையாளர்கள் உற்பத்தி செய்யக்கூடியதாக இருக்குது. அதுக்கு காரணம் என்னென்றால் மாடுகள் வளர்க்குறதுக்கு இருக்கிற தடைகள் அல்லது வேறு வேறு பிரச்சனைகள் இருக்குது. வேறு பிரச்சனை நாங்கள் சொல்லிக்கல, மாட்டுக்கான சாப்பாட்டு விலை அது உச்சத்தில் போயிட்டு, தவிட்டுண்ட விலை, மாட்டுக்குரிய புண்ணாக்கு, மோர்லக்குன்னு சொல்லி எல்லாமே விலை ஏறி கொண்டு போனது. அதை தாக்கு பிடிக்க இல்லாத சூழல். மற்றது வந்து மாடுகளை வளர்க்குறதுக்கு தோதான இடவசதிகள் இருந்தாலும் அதை செய்கிறக்குரிய வசதி அவைகள்கிட்ட இல்லை. அதாவது மாட்டுக்குரிய கொட்டில் அந்த கொட்டகை இல்லை, அந்த இருக்கிற இட நிலப்பரப்புகளில் புல் வளர்க்குறதுக்குன்னு சொன்னால் அதுக்குரிய வசதி வாய்ப்புகள் இல்லை, மோட்டார்கள் இல்லை, தண்ணி அடிக்க பைப் இல்லை. இப்படியான குறைபாடுகளோட நிறைய பண்ணையாளர்கள் இருக்கிறாங்க. அவர் குறிப்பிட்ட பண்ணையாளர்கள்லாம் சில சில வசதிகளை வச்சு கொண்டு செய்யணும். அப்போ எல்லாரையும் நாங்கள் இதுக்குள்ளே கொண்டு வரோன்னு சொன்னால் அந்த மாதிரியான வசதி வாய்ப்புகளை சம்மந்தப்பட்ட நிதி நிறுவனங்கள் அல்லது அரச நிறுவனங்கள் வந்து இதுகளை செய்யக்குள்ள பால் உற்பத்தியை பெரிய அளவில் செய்யலாம். ஆனால் எங்களுடைய கணேசபுரத்தை, மண்டூர் கணேசபுரம் பகுதியை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் மாடு வளர்ப்பில் அனுபவம் வாய்ந்த நிறைந்த பண்ணையாளர்கள் இங்கே இருக்கணும். ஆனால் அவைகளுக்கு எல்லாவற்றையும் செய்ய முடியாததுக்கான காரணங்கள் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குது. அடுத்து இன்னொரு பக்கத்தை பார்த்தோம்னு சொன்னால் இந்த மாரி மழை காலம், இந்த மழை காலங்களில் வந்து நிறைய பண்ணையாளருடைய மாடுகள் சாக வேண்டிய சூழல் ஒன்று ஏற்பட்டது. அந்த மாடுகளை வச்சு பராமரிக்கிறதுக்குரிய வசதிகள் இல்லாமல், அது கொட்டில் இல்லாமல், அதில் பாதுகாக்க முடியாத சூழல்களில் மாடு குளிரேறி அப்படியான உயிரிழப்புகள் ஏற்பட்ட சம்பவங்களும் இருக்குது. அதை விட இன்னொன்று பார்த்தோம்னு சொன்னால் இது எங்களுடைய கால்நடை வைத்திய அதிகாரிகளை குற்றஞ்சாட்டுற நோக்கத்தில் சொல்லப்பட இல்லை. எங்களோட பெரிய ரேஞ்ச் வெல்லாவெளியை பொறுத்த வரைக்கும் நாற்பத்தி மூணு ஜிஎஸ் பிரிவை கொண்ட ஒரு கிராம ஜிஎஸ் டிவிஷன் இது. இப்போ இதுக்குள்ளே வந்து தும்பங்கனியில தான் எங்களுடைய கால்நடை வைத்திய அதிகாரியுடைய பணிமனை இருக்குது. அப்போ அவைய அது பெரிய எங்கட பக்கத்தில் வந்து நிறைய கால்நடை வளர்க்குறார்கள் இருக்கணும். ஆனால் அவைகள் வந்து இங்கேருந்து மருத்துவத்தை வைக்க என்ன செய்யணும்னு சொன்னால் அங்கே தும்மங்கனிக்கு போக வேண்டி இருக்குது. அப்போ ஒரு டாக்டர் தான் இருக்குது, ஒரு டாக்டர் ஒரு எல்டிஓ அப்படியானாக்கள்லாம் இங்கே இருக்கணும். அவைகள் வந்து எல்லாத்தையும் ஓடி செய்கிறன்றது அவைகளாலே முடியாது. இப்போ டாக்டரை பொறுத்த வரைக்கும் இரவு பகலாக அவைகள் சேவைகளை செய்தாலும் ஆனால் நிறைவாக அவைகளால் செய்ய முடியவில்லை என்றால் நிலப்பரப்பு இடங்கள் கூடின இடங்கள் நிறைய பண்ணையாளர்களை கொண்ட பிரதேசம் என்றதால செய்ய முடியாது இருக்கு. ஆகவே நாங்கள் அரசு அதிகாரிகள் மற்ற ஏனைய நிறுவனங்கள்ல நாங்கள் கேட்டுக்கொண்ட விஷயங்களை என்னென்றா பண்ணையாளர் சார்பில் எங்களோட வெல்லாவெளி அல்லது மண்டூர் பகுதி அண்டியதாக எங்களுடைய இங்கேயே ஒரு கால்நடை வைத்திய அதிகாரி பிரிவு ஒன்றை நீங்கள் கொண்டு வர வேணும். அதுக்கான ஒரு தனி டாக்டரை போட வேணும். ரெண்டு டாக்டர் எங்களோட ரேஞ்சுக்கு கட்டாயம் தேவை. இப்போ இருக்கிற டாக்டர் ஜதுவா அவர்கள் தான் எல்லாவற்றையுமே ஓடி பார்க்க வேண்டிய ஒரு தேவை இருக்கு. ஆனால் எங்களுக்கு இந்த அவரோ அவருக்கு உதவியாக இன்னும் ஒரு டாக்டரை போடைக்குள்ள ரெண்டு டாக்டர் மாதிரி இருந்தால் ஒரு ஓரளவு செய்யலாம், சமாளிக்கக்கூடியதாக இருக்கும். இப்போ நேற்று ஒரு சம்பவம் நடந்திருந்தது. எங்களுடைய ஒரு முக்கியமான பண்ணையாளருடைய மாடு கண்டு போடுறதுக்கு வழிகிட்ட நேரம் அந்த கண்டு வெளியில வர முடியாமல் ஒரு சூழல் இருந்தது. எங்களுடைய கால்நடை வைத்திய அதிகாரி சுகம் இல்லாமல் அவர் டாக்டர் ஹாஸ்பிட்டலுக்கு போயிருந்தவோ அவராலையும் வர முடியல. ஆனால் நாங்கள் வெளியில இருந்து வேறு டாக்டரை கொண்டு வந்து கண்டுக்குட்டியை வெளியில் எடுக்கிற நேரம் கண்டுக்குட்டி இறந்து விட்டது. அப்போ அந்த பண்ணையாளருக்கு அது வந்து சரியான ஒரு லொஸ்ட் ஆகிட்டு அவருக்கு ஒரு பாதிப்பு, அது கண்டும் செத்துட்டு பாலும் கறக்க முடியாது, இப்படியான ஒரு நிலை. இப்போ இதெல்லாம் எப்படி வருதுன்னு சொன்னால் இப்போ இப்படியான சிக்கல்கள் இருக்கிற காரணத்தினால அந்த கால்நடைகளை சரியாக பராமரிக்கிற பராமரிப்பு பொறிமுறைகளில் பிரச்சனை இருக்குது, அதில் பராமரிக்கிற பொறிமுறைகளில் பிரச்சனை இருக்குது, பாலுக்கு சரியான விலை பிரச்சனை இருக்குது. அப்போ எங்களுக்கு வந்து நூற்றி அறுபது ரூபா தான் ஒரு லிட்டர் பாலுக்கு இங்கே கிடைக்குது. அப்போ அதை வந்து கடைசி ஒரு இருநூறுவா ஒரு லிட்டர் பாலுக்கு போகுமெண்டா ஓரளவு பண்ணையாளர் சமாளிக்கலாம். அது இன்னொரு பக்கம் இருக்குது, பாலுக்கு இருநூறுவா அரசாங்கம் விலையை உயர்த்தினால் வாழ்ற கால்நடைகளுக்குரிய சாப்பாடையும் வந்து அவங்கள சம்பந்தப்பட்ட நிறுவனங்கள் விலையை உயர்த்தி விடும். அப்போ இப்படியான விலை தளம்பல்கள் மற்றது விலை பிரச்சனைகள் காரணமாகவும் எங்களோட பண்ணையாளர்கள் அதையும் எதிர்நோக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கு. ஆகவே இப்படியான பிரச்சனைகள் இருக்கிறதன் காரணத்தினாலே தான் பால் உற்பத்தி படிப்படியாக குறைவடைகிறது நாங்கள் அவதானிக்கிறோம். ஆகவே இந்த மாதிரியான விஷயங்களை இனங்கண்டு சம்பந்தப்பட்ட தரப்பு அதுக்கான முடிவுகளை எடுக்கிற நேரம் இது சரியான முறையில் செய்யக்கூடியதாக இருக்கும். இலங்கையை பொறுத்த வரைக்கும் பால் உற்பத்தி அதி உச்சத்தில் இருக்கும். அதுவும் மண்டூரை பொறுத்த வரைக்கும் நிறைந்த பண்ணையாளர்கள், நல்ல அனுபவம் உள்ள பண்ணையாளர் இருக்கிற இந்த இடம். இந்த இடத்துல ஒரு நான் நினைக்கிற ஒரு பால் உற்பத்தி கூடின ஒரு கிராமமாக இந்த கிராமம் ஒளிரும். ஆகவே இந்த மாதிரியான விஷயங்களை சம்பந்தப்பட்ட தரப்பினர் கவனத்தில் கொள்ள வேண்டும் என்று பண்ணையாளர் தரப்பில் இருந்து நாங்கள் மிக வினயமாக கேட்டுக்கொள்கிறோம்.
சட்டம் இல்லை தம்பி. போனால் துளசி காட்டி குடிக்க அடைக்கான், நான் போலீஸ் பிடிக்கான், என்னத்தை பேசுகிறேன். ஆ நான் பழைய இல்லை ஒன்றும் விளங்கையும் இல்லை, ஒரு சொல்கிறாப்புல இல்லை, எல்லாம் பயந்து என்ன இருக்கேன். ம் ஒரு வந்து பிரச்சனையாக மாட்டுக்கண்டு ஒதுக்கையும் இல்லை. மாட்டுக்காரன் இதுக்கான் இப்படி என்றாலும் போலீஸ் வாரான், போலீஸ் காட்டு வாரான், பிடிச்சி அடைக்காங்க. ஏன் பதியல்லன்னு கேட்காங்க. எத்தனை வரைக்கும் நாங்கள் தப்புறோம் அப்படி.